Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, அப்படியே சும்மா ஜாலியாக நிலா வெளிச்சத்தில் அப்படியே சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் தான் செஞ்சேன். சிம்பிள் அண்டு ஈஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு பன்னீர் கிரேவி. என் பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அம்மா ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருந்தது அப்படின்னாங்க. செம பாராட்டு மழை போங்க, அந்தளவுக்கு இருந்தது இந்த பன்னீர் கிரேவி. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிச்சன்லேயே நின்று நின்று சமைச்சு பயங்கர போரிங்கு. அதனால் சரி ஓகே அப்படியே நிலா வெளிச்சத்தில் அப்படியே கிராமத்து முறை ஸ்டைலில் வெளியில் நின்று சமையல் பண்ணுவோம் அப்படின்னு இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்தாந்து வெளியில் வச்சாச்சு. இது வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு வராண்டா. வெளியில் வந்து இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஓப்பனாக தான் இருக்கும். இப்போ இங்கே வந்து அடுப்பை வச்சு இங்கேயே சமைக்கிறேன். இப்போ வந்து அடுப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அதில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பெரிய சோம்பு சொல்லுவோம்ல, பெருஞ்சீரகம் சொல்லுவோம்ல, அது போட்டு தாளிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்லேயே வந்து ஒரு பெரிய மைனஸ் பார்த்திங்க அப்படின்னா சில்வர் பாத்திரம் வச்சாதான் இதில் நம்ம சமைக்க முடியும். ஆனால் சில்வர் பாத்திரம் வச்சு சமைக்கிறது பார்த்திங்கன்னா டக்குன்னு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை இதில். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக அடுப்பை வந்து ஹீட்டை கூட்டி குறைச்சி வச்சு அந்த மாதிரி சமையல் பண்ணணும். அப்படி தான் நான் செஞ்சிட்ருந்தேன். ஆனால் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது வெளியே நின்று சமையல் பண்ண. அப்போ நான் இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன தக்காளி மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசு போட்டோம் அப்படின்னா புளிப்பு எடுக்க ஆரம்பிக்கும். அது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, ஒன்றரை ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கலருக்காக சில்லி பவுட்ரு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அது கூட ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் கலந்துக்கலாம். கலந்துட்டு இது எல்லா பொடியும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இந்த கிரேவிக்கு வந்து நம்ம தக்காளி அதிகம் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னல, ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டாக ஒரு தக்காளி அரைக்கணும். அதுக்காக சின்ன தக்காளி மீடியம் சைஸு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் நான் அளவுலாம் சொல்லலை, ஒன்றரை ஸ்பூன் அப்படியே நம்மளுடைய கணக்கு கண்ணு கணக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தயிர், அதையும் சேர்த்துடலாம். இந்த தயிர் சேர்த்து நல்லா வந்து அப்படியே தாளிதத்திலே நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம நீங்கள் கட்டி கட்டியாக தேவையில்லை அப்படி இது வந்து கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இப்படியே நம்ம வந்து ஊற்றி கிளறணும் அப்படின்னா நல்லாயிருக்கும் கிரேவிக்கு. இல்லை அந்த ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கிறது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் லைட்டாக வந்து விஸ்கு வச்சு அடிச்சுட்டு கூட நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கிளறும் போதே ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக தான் ஆயிடுது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னதாக ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், இதையும் வந்து நல்லா வந்து மிக்சியில் வந்து அடிச்சிடலாம். அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, பெரிய சோம்பு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு இப்போ இந்த கிரேவியில் அந்த தாளத்தில் சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கிராமத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் தான் வந்து அடுப்பு போட்டிருப்பாங்க, மண் அடுப்பு. அங்கே தான் உட்காந்து நைட்டுக்கெல்லாம் சமைப்பாங்க. அந்த ஒரு ஃபீல் சூப்பராக இருந்ததுங்க, நல்லா இருந்தது வெளியில் உட்காந்து சமைக்கிறதுக்கு. எனக்கு அந்த சின்ன வயசு ஞாபகமெல்லாம் வந்துருச்சு, அந்த மாதிரி இருந்தது. இப்போ கிரேவியில் கரெக்டாக காரம் உப்பு எல்லாமே இருக்கான்னு பார்க்கலாம். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டுமே. அதுக்கப்புறம் அந்த கிரேவி வந்து கொதிக்கட்டும். அடுப்பை வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சிடலாம், ஏன்னா டக்குன்னு வந்து சில்வர் பாத்திரம் வந்து அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கம்மி பண்ணி வச்சுட்டு கரெக்டாக சூடேற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த பன்னீரை கட் பண்ணிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க இந்த பன்னீர் கிரேவி. அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டோம், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்குறதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தயிர் தான். புளிக்காத தயிர் சேர்த்துக்கணுங்க. ரொம்ப புளிச்சுது அப்படின்னா நம்ம தக்காளி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப புளிப்படுத்துகிறோம். அதை வந்து கண்டிப்பாக மெயினாக நம்ம பார்க்கணும். புளிக்காத தயிர் டேஸ்ட்டுக்காக நம்ம சேர்த்துக்கணும். புளிக்கிற தயிர் சேர்த்தோம் அப்படின்னா தக்காளியை வந்து நீங்கள் ஒரே ஒரு சின்ன தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க, தாளிதத்துக்கு எடுத்துக்க வேண்டாம். இப்போ இந்த பன்னீரை பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக சதுர சதுரமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் பிடிக்குதோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த பன்னீரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் பொரிச்சிட்டு நம்ம போடலாம். நான் வந்து இன்றைக்கி பொரிக்காமல் போட்டு செஞ்சு பார்த்தேன் எப்படி டேஸ்ட் வருது அப்படின்னு. பொரிச்சிட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டு நம்ம செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. அதோட மனம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி ஓகே, இன்றைக்கி நம்ம பொரிக்காமல் போட்டு செஞ்சு பார்க்கலாம் எப்படி வருது, டேஸ்ட் எப்படி வ மாறுதா என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு போட்டுட்டு ஆவியிலே வந்து வேக வச்சுட்டேன். இதை ரொம்ப நேரம் நம்ம வேக வச்சோம் அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்குதுங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ அப்படியே நான் வந்து எல்லா பன்னீரையும் அந்த கிரேவியில் சேர்த்துக்கிறேன். இது நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா தடபுடலாக செஞ்ச ஒரு சமையல். அதாவது வேக வேகமாக செஞ்சது. டக்கு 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 டக்குன்ட்டு ஏதாவது நம்ம செஞ்சு சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறக்கு வேண்டி டக்கு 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 டக்குன்ட்டு செஞ்ச சமையல் தான் இது. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. போகும்போதே மாவெல்லாம் பிசைஞ்சு ஊற வச்சுட்டு போயாச்சு. நேற்று பண்ணாரியம்மன் கோவில் போயிருந்தோம். சூப்பராக இருந்தது தரிசனம். சாமி கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த சமையல்லாம் செஞ்ச செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பன்னீர் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து தட்டை மூடி வச்சுடுங்க. அடுப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கட்டும், அடி பிடிச்சிடக்கூடாது. சில்வர் பாத்திரத்துக்காக தான் நான் வந்து அடி பிடிக்கக்கூடாதுன்னு அடிக்கடி சொல்கிறேன். மற்ற பாத்திரம் வந்து நம்ம கேஸ் வந்து சாரி கேஸ் அடுப்பில் வந்து சமையல் பண்ணோம் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து அடி பிடிக்காது. இது வந்து டக்குன்னு அடி பிடிக்குது, அதனால கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. கிரேவியுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போது தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவி விட்டுடலாம். இதை நீங்கள் வந்து இறக்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருங்க. தேங்காய் எண்ணெய் விட்டிங்கன்னா இதோட மணம் வந்து வேறு லெவலில் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுட்டேன். அதை நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் வந்து அது அதாவது ரெக்கார்ட் ஆகாமல் விட்டுருச்சு, அதுக்காக நான் வந்து வீடியோலேயே சொல்லிடுறேன். இப்போ சூப்பராக ஆயிடுச்சு. அடாடாடா, இந்த பன்னீர் கிரேவியை பார்த்தாவே சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. என் பசங்களுக்கு நான் வச்சு கொடுக்கும்போதே உட்காந்து சமையல் பண்ணும்போதே அம்மா பயங்கர வாசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் செட்டிநாடு அம்மணி அடாடா பயங்கரமாக சமையல் பண்ணுறீங்க அப்படிலாம் சொல்லி மூணு பேர் ஹஸ்பண்டு பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கர கிண்டல். வெளியே பாய் போட்டு உட்காந்துட்டு அவங்க வந்து சேரில் டைனிங் டேபிள் மாதிரி இருக்குல்ல அங்கே உட்காந்துக்குவாங்க. உட்காந்துட்டு அப்படியே ஒரு ஜாலியாக பேசிகிட்டு சமையல் பண்ணது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த மொமெண்ட்டு. அதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சப்பாத்தி கட்டை தேய்க்கிறது வந்து அதில் தான் நம்ம வந்து இந்த சாமி வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறோமே, அதனால அதை வச்சுட்டு தட்டை வந்து குப்புற கவுத்துட்டு அதில் வந்து சப்பாத்தி தேய்ச்சி போட்டேன். என்ன இருக்குதோ அப்போ நம்ம வீட்டில் என்ன ஆயுதம் இருக்குதோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இதுக்குன்னு நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாலாம் வாங்கி வாங்கி வைக்கணும் இல்லை. என்ன இருக்குதோ நம்மளுக்கு சப்பாத்தி வரணும் அவ்வளோதான். அது எப்படி செஞ்சால் என்ன அப்படிங்கிற மாதிரி தான் செஞ்சிட்ருந்தேன். சப்பாத்திக்கல் வந்து கிரானைட்டில் செஞ்சாந்து கொடுத்துருக்குறாங்க, இருக்குது. அது தூக்கி யார் இது மேலே வச்சு அதை தேய்ச்சி இந்த வேலைக்கு நம்ம டக்குன்னு தட்டை கவுத்தோமா, படப்படன்னு எண்ணெயை தொட்டு தேய்ச்சோமா, மறுபடியும் சப்பாத்தியை வச்சு தேய்ச்சி டக்குன்னு எடுத்து போட்டோமா, சப்பாத்தி ரெடி, முடிஞ்சு போச்சு இல்லை. அதனால் ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராக ஒரு சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து தட்டில் சப்பாத்தியும் இந்த பன்னீர் பன்னீர் கிரேவியை எடுத்து வச்சு கொடுத்தப்ப அடாடா எனக்கு வந்த பாராட்டு மழையை சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு பாராட்டு மழை. இது உண்மைதாங்க, நான் பொய் சொல்ல கிடையாது. அந்தளவுக்கு பாராட்டுனாங்க.
ஜொமேட்டோவில் வாங்கி சாப்பிட்ற ஒரு ஃபீல் இருக்குதுமா, அந்த டேஸ்ட்டெல்லாம் செமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் அங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டதில்லை, அதனால் எனக்கு தெரியல அந்த டேஸ்ட்டு என்னன்ட்டு. ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சது மாதிரி செஞ்சோம், அது பயங்கர டேஸ்ட்டாக வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு தடபுடலான சமையலை வந்து நேற்று ஈவினிங் முடிச்சாச்சு. அதை அப்படியே உங்ககிட்டயே நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.